ஏலே எங்கடா அங்க நின்று ஆடின மூணு பொம்பளைய காணா? மூணுமே மூணு தவளை
தவளையா
கப்புளிங்கி பயலுகடா கொடூரமா டொங்காஸ்
டொங்காஸ்.
அடி கருமேக கூந்தலுக்கு சாந்தி சிரி கால் கொலுசு சத்தத்துக்கு. இன்னைக்கு தாண்டா டான்ஸை போட சொன்னா எட்டாவது படிக்கிற பிள்ளைய போட்டு வச்சிருக்காங்களே. உன் கால் கொலுசு சத்தத்துக்கு
கால் கொலுசு சத்த போடு. இந்த
அப்படியே கொக்கரை பூதி ஆகி போச்சு. உன் இடியப்ப கட்டைக்கு
இடியாப்ப கட்டையா
இடியப்ப பயலுகடா. அடி 5 3 8 உன் பொட்டணத்தை கட்டு.
ஏய் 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 5 3 8 உன் பொட்டணத்தை கட்டு.
அடி 5 3 8 மணப்பற சாந்தி புள்ள உன் பொட்டணத்தை கட்டு.
ஏ 5 3 8 உன் பொட்டணத்தை கட்டு. ஏய் ஏய் ஏன் ஏன் வெறிக்குது மாடு?
மாடு வெறிக்கல, மாடு ஏற்கனவே 2 ஈத்து ஈண்ட மாடுறா.
என்ன நடிக்கிற என்னன்னு
கண்டு குட்டி கிடையாதுடா, நீக்கிற காண்ட அடி வாங்கினது.
ஏய் என்னையா பேசுற?
ஏ வாகானே ஏ ஆல மாறா ஆல மாறா. ஆமா கமான் ப்ரோ
வாகனே
போறா சரவணா சூப்பரா. வாகானே அலமரா ஆமா நம்ம தனக்கங்கோல ஆலமரா அங்கே விழுது 16 தன்னே நன்னானே ஏதானே நன்னானே.
நன்னானே தானே நன்னானே. ஏய் இந்தா ஏ ஏ ஏ
ஏய் ரொம்ப குத்தி குத்தி எலும்பு கிளம்பு உடச்சு போடாத, கொஞ்சம் வாலியம் வாங்கிக்க ப்ரோ.
சிக்கவே சிக்காது, சிக்காது ப்ரோ, வாய்ப்பு இல்ல.
சாந்தி
என்ன சொல்றீங்க MKR?
பேர் சொல்ற அளவுக்கு வந்துட்டேன்னா உன்னை ஜனையாக்கிறதேன்.
பேர் சொல்றப்ப வரப்ப உன்னே பிரச்சனை தான் இனிமே உனக்கு.
உன்னை ஜனையாக்குனாலும் உள்ள அணிலுக்கும்
நீ சென்னையாக்கலாம் முடியாது.
நீ எனக்கு தங்கச்சி வேணும்.
நீ எனக்கு அண்ணன் மாதிரி.
என்ன மயத்துக்கு நாடகத்துக்கு வர்ற?
நீ என்ன இதுக்கு நாடகத்துக்கு வந்த தேவையில்லாம?
உன்னை இங்கே சும்மா கிடையாது.
என்ன
பூரா என் பங்காளியை பூரா ஏவி விட்டுனா it's long long
என்னலாங் என்னலாங் கப்ளி அண்ட் ஓஸ் கட்.
இல்லை லாங். ஏ அப்போ நீங்கள் பிட்டு படம் பார்ப்பீங்களே?
ஏய் பிச்சு புடுவே பிச்சு.
பிக்கக்கூடாது, புண்ணாயிரும்.
என்னையா நீ பேசுற முத? நீனு
பிக்காம அந்த ஓசுல முத்தம் கொடுத்து பழகு.
நீ சும்மா நிப்பாட்டியா போதும்.
சும்மா நிப்பாட்ட முடியாது. வேணா நீக்குற மாத்திரை கொடுக்குறவா?
இங்க பாரு, நீ வம்பா என்கிட்ட வாங்க போற.
வம்பு ஆம்பளைட்ட இருக்கிறது இது தெம்பு.
Is a மூங்கி கம்பு.
யார சொல்ற?
மூங்கி கம்பு is the one cup long long long.
அதான் ஓஸ் கட்டு லாங்.
காலை பூரா பேத்து லூஸ் ஆக்குனாலதான் இப்படி கூட்டம் வந்திருக்கு.
ஆமா, ஏன்னா ஓங்க சந்த லூஸ் தானே, அம்புட்டு லூசும்.
யாருக்குமே புரியாது. This one விட்டு வடச்சட்டி. வடச்சட்டி is a cylinder.
வடச்சட்டி and cylinder
own சட்டி வடச்சட்டி.
போட மாட்டேன் நானு, எனக்கு பழக்கமே இல்லை.
சட்டி கீழே சிலிண்டர் is a heat.
சும்மாரியாமா.
The sense இந்த கரண்டி லாங்கா லாங்கா லாங்கா. ஆறு வாரு அதா அந்த வாத்தியா. ஒண்ணுமே புரியாத கைதட்டின வாங்கின ஒரே ஆள் நான் தான்.
இப்ப என்ன நான் கேட்கிறேன், இப்ப என்ன முத உங்களுக்குலாம் புரிஞ்சு ஏன்னு கத்துறீங்க? என்ன புரியும்?
அஞ்சாறு வச்சு செய்வான். உலகத்திலே இந்த டொங்காசுன்றேன். ஏன் டொங்காஸ்? எத்தனை நேர்த்திக்கடை வச்சாலும் உண்டியல்ல போடுறா காசு சத்த வருது டொங்கி, அதான் டொங்காஸ்.
அதே 10 ரூபா காசை போட்டா
சபாக் லாங் ஓட்டிக்கிறோம்.
ஒட்டிக்கும்.
கப்ளிங் அண்ட் ஓஸ் விளக்கம் சொல்றேன்.
ஆமா சொல்லுங்க. கப்
கப்புலே லிங்க், ஒன் கப்புலே ஒன் புருஷன் லிங்க், கப்புளிங் கமான் கைது எல்லாத்தையும் லூஸ் ஆக்கிட்டு போயிடுவேன்.
ஏய் என்னையா சொல்ற?
உனக்கு ஏத்தால உள்ள ஒருத்தன் இருக்கேன், மருதமணி.
வர சொல்லியா? வர சொல்லு.
மருதமணி பயலுகடா கொடூரமா.
ஏங்க அப்பா அக்காளி காக்குல எலும்பு முக்காக்குல கறிந்தே இருக்குது, அதுக்கா போட்டு சவுண்டு
ஏய் அதான் ஒருவன் சிறுசு.
ப்ரோ. அது ஒண்ணுமே இல்ல ப்ரோ, அந்த அம்புட்டு தான், அவ்வளவுதான்.
ஏ ஒருவன் சிறுசு தான் வரலாறு பெருசு ப்ரோ. ஆனா இந்த பிள்ளைக்கு ஏத்த சோடி அவன்தான்.
ஆமா கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா நான் போட்ட குட்டி மாதிரி நீ இருக்க, உன்னை மாதிரி அவனும் ஒரு சூத்துவத்தி.
இங்க பாரு, குட்டி கிட்டின்னு சொன்னா உனக்கு டப்பா டான்ஸ் ஆடி போயிரும்.
தப்பா இப்ப கொஞ்ச நேரத்துல கிளிய போதுவார்.
சும்மா நிப்பாட்டுங்க MKR, நிப்பாட்டுங்க போதும். முத யாழ கூப்பிடுங்க.
டக்குன்னு புடிப்பேன் மைனா போலே, டிக்கு நாடப்பேன் குண்டு கிள்ளே, பக்கடி வாடி பக்காச்சபடி லக்காடி, நான் பரம்பரையா கோமாளி அடி பக்காடி.
ஆனா ப்ரோ பரவாயில்லையே, ஆட்டம் புழு அவளத்தே இது பண்ணி நான் ஆம்பளை ப்ரோ.
அங்க பண்றதுல எனக்கு சுகம் கிடைக்கல தம்பி, உங்களை பண்றது.
அவன் ஏய் கோஆப்ரேட் பண்ண பற்றி 200 சேர்த்து தருவேன். நான் புதுசாக வாங்கிட்டு வந்த சிப்பிப்பாறை நாய்.
கப்ளிங்க வேணுமா உங்களுக்காக? தண்ணி கப்ளிங் 3 கப்ளிங்க வரிசையில் அப்படியே வா, வரிசையில வா, வரிசையில வா, வரிசையில வா.
ஏய் ஏற்கனவே இங்கே கூட்டம் பெரிய சித்திரவதையாக இருக்கு, வரிசையா வாவா.
வியாபாரம் பாக்குறியா?
இளைஞர்களுக்காக எங்களுடைய உயிர் இருக்கு, உங்களுக்காக கப்ளிங். ஓசு தயாரா இருக்கா? ஓசு தயாரா இருக்கா? லென்த் ஆகலைன்னா போய் வாட்டிட்டு வந்துரு. ஐயோ ஐயோ தம்பி, பொண்ணு ஒண்ணு தானே? துண்டு.
இங்கே ஒரு வெள்ளரிக்காயில ஓசை வச்சிருக்காங்க. இது என்னடா வாழைக்காயில ஓசா? Coupling hose, coupling hose, வாழைக்காய் நீக்குரோ. இப்படி கிளம்பிட்டாங்களே.
இந்த ஓசை முழுசா கொடுத்துருந்தாலும் தண்ணி பைப்புக்கு மாட்டிருப்பட்டா.
வாலிங் வாங்கிங்க ப்ரோ.
இதை கந்து கந்து அறுத்து கொடுத்துருக்கீங்க, ஒண்ணு கூட ஆகாத. இதை போய் நான் எதுல திணிக்கிறது இந்த ஓசை?
இந்த ஓசை உன் ஓசோட திணி போமுண்ட.
ஏய் உனக்கு கப்ளிங்க இருக்குடா, எனக்கு கப்ளிங்க காணாமடா. ஐயா இந்த வாழைக்காய் என்ன பண்றது?
அந்த பிள்ளைக்கு வாழைப்பச்சி போட சொல்லு போ.
மாமா
ஏமா ஏய் வாழைக்காய் இருக்கு.
வாங்க மாமா.
ஆனா நாய்க்கு எறும்பு ஜோடி.
எதுக்கு மாமா?
பிள்ளை வரந்தா அந்த மயிர் மாதிரி இருக்கு.
ஏய்
ஏய்
வாழைக்காய் எதுக்கு போட்டிருக்காங்க தெரியுமா?
எதுக்கு மாமா?
என்னால முடியாம போச்சுன்னா நீ வாழைக்காயை வச்சு
வாழைக்காய் பச்சி போட்டு சாப்பிட்டுக்கன்ட்டேன்.
பச்சி ஓட்டுக்கிறேன்னு போட்டிருக்காங்க இளைஞர்கள்.
ஏய் சாந்தி, நீ குடும்பத்தை புள்ள 100 வருஷத்துக்கு நல்லா இருக்கணும். அவன் கூட சேராத. பார்க்கத்தேன் ஆள் இப்படி இருக்கேன், கண்ணுலேயே கர்ப்பமாக்கியிருக்கேன். அவன் தான் பழைய எய்ட்ஸு.
ஐயோ ஏ சேராதுன்னு சொல்லாதடா, சேர்க்கிற மாதிரி பேச வேணும்.
நான் வரமாட்டே போயா.
அரே ஓ மூஞ்சி அது ஆகட்டு, போடா போடா.
ஐயா உன்னைய நம்பித்தான் இருக்கேன் தம்பி, எப்படியாவது எனக்கு ஒரு கப்ளிங் தயார் பண்ணி கொடுத்து.
ஐயா இவன் மூஞ்சிய பாருங்கய்யா நல்லா. காலி திருமங்கலம் பஸ் ஸ்டாண்டில் அடிபட்ட நட்டுவாக்காளி எங்கேன்னே இருக்கேன். இவன் முகரைக்கு கப்புளிங்க போடா
நட்டு வாக்காளிக்கு கொடுக்கறக்கும் மருத முடிக்கும்.
முண்டை. டேய் மூக்காந்தல்ல அடிச்சு விட்டியாடா.
எத்தனை ஆட்டம் போட்டீங்க?
கொன்றுவே யாராவது. எவ்வளவு ஆட்டம் உங்க ஆட்டம். அண்ணா கேன பூனா. ஏய் ஏண்டா பொம்பளை வந்தா பொம்பளை தொட விடுற இல்ல, வர்ற பொம்பளை பூரா நீயா?
என்னது உள்ள தூங்க உரியலா?
ஏய் இன்னொருத்தன் பொண்டாட்டிடா, இவன் யாரா?
ஆளை முகர மயிரையும் பாரு.
ஏய் ஏய் கிளம்பினே.
ஏய்
ஏய் முதல்ல வேற வழியா இருந்துச்சு, இப்ப வேற வழியா இருக்கு.
ஏ நம்மால் இங்க வாடா தங்கம்.
ஏய் நான் யார்?
ஐயோ
ஒரு தூங்க வரியா மனுஷிய?
இன்னைக்கு ரெண்டு
என்னம்மா நீ தான் பெரிய ஆள் மயிர் மாதிரி இப்படி ஏன் நாங்க அடிச்சா வராத செத்த மயிறு.
எங்க அடே அடே.
ஹலோ போடு, நான் மைக் ஆடல.
மாடு புடி மாடு
எங்க இந்த மாட்டுக்கிட்ட உங்க வித்தைய காமிங்க பாப்பா.
நல்லா இருப்பா. தொழில் இன்னையிலேருந்து சிறக்கணும். ஒரு குருநாதற்ற ஆசீர்வாதம் வாங்குற நல்லா.
ஏய் நீ தள்ளியா?
எது காலில் விழுந்தீங்க அப்புறம்?
எது காலில் விழுந்த? அதவே கப்ளிங் கிடைக்காத நேரத்துல நீ ரெண்டு கப்ளிங் கொண்டு வந்து விடுறவாரு. ஐயோ ஏய் ஏய் ஏய்
ஏ நோ ஓரின சேர்க்கை நோ. இங்க வாங்க கிறுக்கு முண்டையலா.
இங்க வாங்க, ஏ இங்க வாங்க, கப்ளிங் கப்ளிங் மாட்ட முடியாது.
இப்பத்தியா ஒருத்தர் உரம் போட்டு வளர்க்குறேன், ஒரு சார்ஜ் கிட்ட அடிக்கிறாளுகளே.
ஏ இங்க வாங்கம்மா.
அண்ணா ஆட்டுக்குள்ள கேட்ட விட்டேன் பாடுறா. இவன் தாண்டா டிரைவர். Super super. மாடு நொறுக்குது. ஒரு அண்டா ஒரு அண்டா, ஒரு ஆள் புடி ஒரு ஆள் புடி. சூப்பர். மருதமணி ரெண்டு பேர்த்த என்னென்ன செய்யற, உனக்கு சம்பளம் மயிரே கிடையாதுடா.
ஏய்
ஐயோ ஐயோ
தம்பி என்னை என்ன செக்குரிட்டி நினைச்சியா மாமா நினைச்சியா?
ஐயா ஐயா உனக்கு ஒரு அதான் அவன்கிட்ட போகாத,
அதான் என் குடும்பம் அழிஞ்சுவோம்யா. ஏன்னா அவன் முண்டை ஒண்டி கட்ட அவனை போட்டு அடி என்ன பண்ணும்?
அவன்கிட்ட போகாதீங்க, அவன்கிட்ட போகாதீங்க.
என் பொண்டாட்டி ஏற்கனவே குலகேச ஆக தெரியும்.
ஏய் இந்த நாத்தம் எடுத்த பையன் எத்தனை வருஷம் ஆச்சோ பொம்பளைய நோங்கி.
ஆமா
அப்புறம் நீ அவள்கிட்ட போற நீ
மைத்து பிடிச்சி எடுத்தா எடுத்தா. ஏய்
நான் உனக்கு உன் ஆளா இல்ல அவ உன் ஆளா? என்ன
சண்டை போடாதீங்க மிஸ்டர் குச்சிக்காரி.
நான் உன் பொண்டாட்டியா?
சண்டை போடாதீங்க, சண்டை போடாதீங்க.
அதான் அரை மணி நேரம், அரை மணி நேரம் கழிச்சு வாங்கத்தா.
ரெண்டு பேரும் பெரிய நமிதா. இங்க பாரு.
அதான் சாந்தி சாந்தி அரை மணி நேரம் கழிச்சு, அரை மணி நேரம் கழிச்சு வாங்கத்தா.
வர சொல்லியா அவளை இன்னைக்கு?
ஏ வர சொல்லு.
வர சொல்லியா?
தண்ணி தொட்டி தேடி வந்த கன்னி குட்டினா, ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, இந்த சூரிய வலிக்கு கேத்துல வளர்ந்தது மாமி. ஆனா நான் முக்கிட்டு பாடும்போது முச்சந்தில வச்சு அடிச்சான் பாடுறான். அவன் தாண்டா கிளீனர், அவன் தாண்டா கிளீனர். ஏய்
நான் வர்றேன் உன்னை தேடி உம்மால.
ஐயா ராதாகிருஷ்ணா, ஆனா இல்ல வகுறு பசிக்கிறவங்களுக்கு சோறு போடுறையா, அது பெருமை கிடையாதுயா.
பொறுமையா பொறுமையா.
வீடு இல்லாதவங்களுக்கு என்ன தம்பி, வீடு இல்லாத எத்தனையோ ஏழை எளியவருக்கு.
ஏய் ஏய் அண்ணா எங்க
அவங்க நோட்டீஸ் அடிக்கிறாங்களா? ஏன் தம்பி பசிண்டு வந்தவருக்கு ஐயா, பசிண்டு வந்தவருக்கு வகர் நிறையா சோறு போடுறையா, அது பெருமை கிடையாதுயா. குடியிருக்க வீடு இல்லைன்றவங்களுக்கு வீடு கட்டி தர்றையா, அது பெருமை கிடையாதுயா. ஏய் பொத்துங்கப்பா கொஞ்ச நேரம்.
ஏடா அண்ணன் தம்பியில
பெரிய ஐயா, செலவுக்கு காசு இல்லைன்னா காசு கொடுக்குறீங்க, பணம் பணமா அள்ளி தர்றீங்கய்யா, அதெல்லாம் பெருமை கிடையாதுயா. ஆனா எனக்கு கப்பலிங்க இல்லாதவனுக்கு 2 கப்பலையும் கொண்டு வந்து கொடுத்தியே
அண்ணே, அந்த பிள்ளை ரெண்டு ஒரு பாவாடை கழட்டி விடனே.
ஐயா. வாங்க
என்ன கலர் சட்டின்னு பார்க்குறேன். ஏ இந்த கருத்து முண்டைய புலடா முண்டை ரப்படத்தை சக்காளி தம்மா எங்கே ஏறிட்டு அடிக்கிறான் அவன் குணம் தெரியாம இருக்க. நாளைக்கு ஏதாவது ஒரு சாப்புல பட்டி வாக்குற மாதிரி வரக்கூடாது. இந்த இவ வேற எலும்பு எலும்பு சூம்புரியா. ஏய் ரெண்டு ஒம்பளையில எவளாது ஒருத்தி சென்னையாக போறா. அவன் கருங்கோலத்து முனின்னு தெரியலடி குச்சிக்காரி முட்டையலா. என் ஆற்ற வைரமே 60 அடி கம்பமே உன் கப்புளிங்க பண்ண போறான்.
காந்தி, நீ என் மண்டபத்தை பிடிங்கிருக்க. நான் போனா ஏன் போன?
ஏய், இது பார்க்க வேண்டிய சீனு.
ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம்,
அடிச்சுக்கு நாராயணன் தண்ட நக்கா தண்டக்கு நக்கா தண்ட நக்கா தண்டக்கு நக்கா தண்ட நக்கா.
யாரா அவளு?
ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன். திண்டுக்கல்ல தாண்ட மாட்டேன்,
போடு அடிய போடு, கப்பையில புடி, அடியில புடி.
எந்த ஊர
திண்டுக்கல்ல தாண்ட மாட்டேன்.
முண்டை வந்தது கப்பலூர்ரா.
பரவாயில்லையே, கோவம் வந்தாலும் அடிச்சு விட்டையே ராதாகிருஷ்ணா.
அது கூட உங்க ஞாபகம் இல்ல.
ஏ என் தம்பி அடிச்சு விட்டேன்ல, நீங்க ஆளுக்கு ஒரு அடி அடிச்சு விடுங்களேன்
யோ ஏய் ஏய், எலும்ப எண்ணி புடுவேன் ஞாபகத்துல வச்சுக்க.
ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்டு குட்டினா, ஏ தண்ணி தொட்டி தண்ணி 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 தண்ணி.
ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்டு குட்டினா
ஏ ஆண்டி நீங்களா செய்வீங்களா?
இப்ப நாங்க செய்ய ஆரம்பிச்சிட்டோம்.
தம்பி. ஹலோ கலைமணி, நீ தாண்டா யோகா நம்மளுக்கு கட்டி ஏற போகுது.
சொல்லிக்க
நான் சாங் பாடவா?
ஐயா ஒரு சாங் பாடுங்களேன்.
மருதங்குடி கம்மாய்க்குள்ள மத்தியான வர உள்ள இத்தான்
மருதங்குடி கம்மாய்க்குள்ள மத்தியான வாடி உள்ள. ஏய் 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 ஏய்.
என்ன ப்ரோ என் வீட்டில் வந்து ப்ரோ என்ன ப்ரோ என் வீட்டில் வந்து கேப்பில் சொல்லிட்டு போறீங்க?
ஏய், ரொம்ப அல்பாசப்படுற நீ.
இல்ல அவங்க கேப்பில் வெளியே தெரியாம இருந்து அதை நம்ம கேப்பில் கையில விடுப்போம் மாட்டாங்க.
மதுரை படே இந்தா. வந்துடா இந்தா.
நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் பெரியார் போய் டீயும் பண்ணு வாங்கிட்டு வரேன்.
இதுக்குதான் அக்காவும் தங்கச்சியும் போடணுங்கிறது.
இங்க வாங்க, இங்க வாங்க. நீங்க ஊற போடுங்க, உளுந்த நான் ஆட்டுறேன்.
பொடி நடையா போற வரேன், பொறுத்துறங்க நானும் வரேன், வேணாயா வீராப்பு பொண்ணுக்கு நான் போட்டேன் மாறாப்பு.
வேணாங்க வீராப்பு. ஆ.